ரெண்டு வீடு தானே வச்சிருக்கேன், நாலு வீடா வச்சுக்கோங்க போங்க. எத்தனை கார் நிக்குது வீட்டுக்கு வெளியில? ஒரே ஒரு கார் நிக்குது. அப்படிலாம் இருக்கக்கூடாது. நீ போனா ஒரு ஐம்பது கார் வரணும் ஐயா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை ராகு உருவாக்குறாரு. அப்போ உங்களை அந்த ராகு பகவான குரு பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு இது திருமணம் நடக்கக்கூடிய ஒரு பொன்னான காலம்னு சொல்லலாம். அந்த திருமணம் நீங்க விரும்பியபடி நடக்கக்கூடிய பொன்னான காலம் அப்படின்னு சொல்லலாம். சாதாரண நிலையில இப்ப நான் முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த அஞ்சுல கேது உட்காரும் போது உங்களுடைய திறமைகள் அந்த இடத்துல ஒரு புகை மூட்டை மாதிரி மறைக்கப்பட்டு இருக்கும். ராகு கேதுவே ஒரு இருள் கிரகம் தான். குரு வந்து திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு கிரகம். குருவோட பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்த்தா ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு இந்த இடங்களிலே குரு வரும்போது ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்கும். எதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவோ, யாரெல்லாம் பிரச்சனைக்குரியவர்களோ அவர்களெல்லாம் அடையாளம் காணக்கூடிய ஒரு நிலை இந்த கேது பகவான் ஞானத்தை கொடுத்துருவாரு.
வணக்கம் சார்.
குரு வாழ்க, குருவே துணை. வணக்கம்.
காலச்சக்கரத்தோட இரண்டாவது ராசி ரிஷப ராசி சார். சோ பொதுவா பாத்தீங்கன்னா ரிஷப ராசினாலே சுக்கிரனோட அம்சம் பெற்ற ராசி.
கண்டிப்பா.
சுக்கிர பகவான், ராகு இவங்க ரெண்டு பேருமே ஏறக்குறைய ஃப்ரெண்டுன்னே சொல்லலாம்.
ஆமா,
சோ ராகு வேற வராரு, இவர் கரெக்டான ஒரு இடத்துக்கு வந்து நல்லது பண்ணிட்டு இருக்காரா? இருந்தாலும் ஒரு பக்கம் கேது வராருன்ற பயமும் இருக்கும். சோ என்ன பலன்களை கொடுக்க போகுது? நல்லது ஒரு பக்கம் இருக்குமா இல்ல கெட்டது இருக்குமா? இருந்தாலும் ரிஷப ராசிக்கு இறுதியில என்ன நடக்கும்?
நிச்சயமா. அதாவது நட்புன்னு சொல்லிட்டீங்க, சுக்கிர பகவானை அம்சமாக பெற்றவர்கள்னு சொல்லிட்டீங்க. அந்த அம்சம் இருக்கிறதுனாலதான் ரிஷபராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா அழகுக்கும் அறிவுக்கும் ஈக்குவலா எப்பயுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நான் அழகா இருக்கணும், அதே நேரத்துல அறிவாளியா இருக்கணும். நான் அறிவாளியா இருக்கணும், அதே நேரத்துல என்னை எல்லாரும் மதிக்கும்படி இருக்கணும். நான் டம்மியா இருந்துடக்கூடாது. எந்த இடத்துலயும் எனக்கு ஒரு முதல் மரியாதையும் கௌரவமும் தன்னம்பிக்கையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்சம் அந்த ரிஷபராசிக்காரர்கள். அது வீடா இருந்தாலும் சரி, நாடா இருந்தாலும் சரி, கிளீன், சுத்தம், பளிச்சுன்னு இருக்கணும். அது உடுத்துற உடையா இருந்தாலும் சரி, பேசுற பேச்சா இருந்தாலும் சரி, குடியிருக்கிற வீடா இருந்தாலும் சரி, யார் எப்பேற்பட்டவர்களுடைய நட்பையும் ஈஸியாக கிரகிக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினெட்டுல நடக்க இருக்கு. அதுல நீங்க சொன்ன மாதிரி அதீத நட்பு கிரகம் சுக்கிரனும் ராகு. ஏறக்குறைய குணங்கள் ஒரே மாதிரி இருக்கும். சுக்கிரனுக்கும் யோக போககாரகன்னு பேரு, ராகு பகவானுக்கும் யோக போககாரகன் பேரு. சுக்கிரன் அழகு, கவர்ச்சி, அதிர்ஷ்டம், காதல், இதெல்லாம் சுக்கிரனுடைய அம்சம். படுக்கை வசதி, நவீன வசதிகள், வெளிநாடு பயணம், அந்நிய மொழிகளை கற்றுக்கொள்ளுதல், இதெல்லாம் சுக்கிரனுடைய அம்சம். ராகுவும் சளைத்தவர் அல்ல. இதையெல்லாம் சுக்கிரனை மிஞ்சி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் ராகு பகவான். ஒரு விஷயம் சாதாரணமா இருக்கு, ரெண்டு வீடு தானே வச்சிருக்கேன், நாலு வீடா வச்சுக்கோங்க போங்க. எத்தனை கார் நிக்குது வீட்டுக்கு வெளியில? ஒரே ஒரு கார் நிக்குது. அப்படிலாம் இருக்கக்கூடாது. நீ போனா ஒரு ஐம்பது கார் வரணும் ஐயா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை ராகு உருவாக்குறாரு. இதெல்லாம் கண் முன்னாடி உண்மைங்க. சாதாரணமான ஆட்கள் கூட கோடீஸ்வரனாக திகழக்கூடிய அமைப்பு ராகு திசையில நடந்திருக்கு. ராகுவினுடைய பார்வை மட்டும் அப்படி லேசா உங்க ராசியில யோகமா இருந்து பார்த்துட்டா நீங்க பெரிய கோடீஸ்வரன் தான். அந்த அளவுல ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் அம்சமா இருக்கிறதுனால இந்த ராகு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரம் அப்படின்ற இடத்துல ஏற்கனவே ஒரு நண்பன், இன்னொருடைய ஒரு நண்பனுடைய வீடு சனி பகவானுடைய வீட்டுல பதினோராம் இடங்கிற லாபஸ்தானத்துல இருந்த ராகு பத்தாம் இடங்கிற கேந்திரம் தொழில் ஸ்தானத்திலே கர்மஸ்தானத்திலே வந்து உட்கார்றாரு. அப்ப முதல்ல ரிஷபராசிக்காரர்களுக்கு என் தொழில் எப்படி இருக்குங்க, என் தொழிலை நான் இம்ப்ரூவ் பண்ணுவேனா, ராகு பிரம்மாண்டம்னு சொல்றாங்க, அடுத்த ஸ்டேஜுக்கு நான் கொண்டு போவேனா, ஒரு யூனிட் வச்சிருக்கிறேன் அடுத்ததுக்கு போவேனா, ஒரு ரெண்டு மூணு பேரை வேலைக்கு வச்சிருக்கிறேன் அடுத்த ரெண்டு மூணு பேரை நான் உள்ள கொண்டுட்டு வருவேனா, அல்லது என்னுடைய விரிவாக்கம் எப்படி போயிட்டே இருக்கும், நான் ஒரு மாநிலம் கடந்து போலான்னு இருக்கேன், அந்நிய மொழிகளை கத்துக்கலான்னு இருக்கேன், வெளிநாடு போலான்னு இருக்கேன், அங்கே போய் குடியுரிமை வாங்கலான்னு இருக்கேன், அங்கே இருந்து என்னுடைய மனைவி மக்களை அங்கே கூட்டிட்டு போய் அங்கேயே தங்கி படிக்க வைக்கலாம், நான் ஒரு சிட்டிசன்ஷிப் ஆகணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அல்லது நான் வெளிநாட்டுல இருந்து ஊருக்கு வந்துட்டு சம்பாரிச்சது போதும் சார், தன்னிறைவா இருக்கேன், ஊர்ல போய் கௌரவமா ஒரு தோப்பு துறவு வாங்கிட்டு அப்படியே ஒரு காட்டேஜ் கட்டிக்கிட்டு அப்படியே ஒரு நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்படி வசதி படைத்தவர்கள் சாதாரண நிலையில இப்ப நான் முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லா கிரகமும் சாதகமா இருக்குங்க. சனி பகவானை பொறுத்தவரைக்கும் லாபஸ்தானத்துல வலுவோடு உட்கார்ந்து இருக்கிறார். உங்களுக்கு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி, பத்து கூடிய தொழில் ஸ்தானாதிபதி ராசிக்கு லாபத்துல உட்கார்ந்து இருக்கிறது அற்புதமான அமைப்பு. ராசிக்கு ரெண்டுல தனஸ்தானத்துல குரு உட்கார்ந்து இருக்கிறது அற்புதமான அமைப்பு. இந்த நேரத்துல ராகு பகவான் ராசிக்கு பத்துல வர்றது அதிர்ஷ்டம் தானே. அதுலயும் அதிர்ஷ்டம் மட்டும் இல்லாமல் குருவோட பார்வைப்படுறதுனால கேந்திரத்திலே ராகு அமர்ந்து கரும்பாம்பு கேந்திர கோணம் அத்தலத்தோன் சுபரை கூட ஐயனே சேர்ந்தாலும் கண்ணுற்றாலும் ரிஷபராசிக்கு யோகத்தையே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றோம். தனஸ்தானத்துல இருக்கிற குரு அஷ்டமாதிபதி, மறைமுக தனம், எதிரியினுடைய தனம், ரொம்ப நாளா உங்களுடைய பணம் ஒரு தொட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு, வரவே இல்லை. நீங்களும் என்னென்னமோ முயற்சி பண்ணி பாக்குறீங்க, உங்களுக்கு என்ன வித்தை தெரியுமோ அத்தனை வித்தையும் காட்டி பாக்குறீங்க, வரல. அப்படியே ராகு பெயர்ச்சியானவன எதிரி வசமாவார். உங்களுக்கு வரவேண்டிய பணம் வரும். அழகா வீடு கட்டி குடியேறலாம்னு நினைச்சிருப்பீங்க. கண் திருஷ்டி பாதிப்பு, ஏதோ ஒரு இடத்துல யாருடைய திருஷ்டியோ உங்களை பாதிச்சு கெடுத்துருச்சு, பாதியில நின்னுகிட்டு இருக்கு. ஒரு வண்டி வாங்கிட்டீங்க, அழகா வாங்கிட்டீங்க, ஆனா ஓட்ட முடியல, விபத்து வந்துட்டு இருக்கு. நல்ல சரீரம், சின்ன நோய் ஆனா பெரிய தாக்கத்தை கொடுத்துருச்சு அப்படின்ற நிலையெல்லாம் இந்த காலகட்டத்திலே ரிஷபத்திற்கு நிச்சயமாக மாறும். பத்துல ராகு அமர்ந்து குருவோட பார்வை கிடைக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுப்பனை ரிஷபராசிக்கு உண்டு. அதே நேரத்துல ரிஷபராசிக்காரர்கள் நிறைய பேர் பதிவிடும் போது நான் கூட கமெண்ட்ஸ்ல படிப்பேன். படிக்கும்போது கண்டிப்பா மதிப்பு கொடுத்து அதை படிப்பேன். படிக்கும்போது சனி பெயர்ச்சி ஆச்சு, குரு பெயர்ச்சி ஆச்சு, ஒன்றும் மாற்றம் தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது பெயர்ச்சிகள் மட்டும் இல்லாது உங்களுடைய ஜாதகப்படி நீங்கள் பிறந்த ஜனனம் எடுத்த லக்னம்னு ஒண்ணு இருக்கு.
ம். லக்கணம்.
அந்த லக்னத்திற்கு இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, உங்க நட்சத்திரத்தின்படி உங்களுக்கு தசை நடந்துகிட்டே இருக்கும்.
ம்.
இப்ப நீங்க ரிஷபத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இந்த நட்சத்திரங்கள்ல நீங்க ஜனனம் எடுத்திருப்பீங்க. அப்ப இதன்படி உங்களுக்கு என்ன தசாபுத்திகள் நடக்குதோ வயதிற்கு தகுந்த தசாபுத்திகளுக்கு தகுந்த பலன்களும் கோச்சார பலன்களும் இணைந்துதான் ஜோதிட சாஸ்திரம். அதுலதான் சில தசாபுத்திகள் பாதிப்பா இருக்கும்போது பலன்கள் மாறுபடுறதே தவிர தசாபுத்தி யோகமாக இருந்தால் பெயர்ச்சியும் உங்களுக்கு துல்லியமாக பலன் தந்தே தீரும். அந்த வகையில இந்த ராகு பகவானுடைய பலம் என்பது உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்புகள் மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பாக்கியம். ஒன்னரை வருட காலம் உங்களுக்கு ராகு கூட பெயர்ச்சி இருக்கு.
கண்டிப்பா சார். நீங்க தொழில் சொல்லியிருக்கீங்க, வரவேண்டிய பணமா இருக்கட்டும் கஷ்டமா இருக்கட்டும் எல்லாமே தீரப்போகுதுன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த திருமண வாழ்க்கைன்றது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்.
ஆமா, சுக்கிரன் சுக்கிரனுக்கு அதாவது பாருங்க, நீங்களே கேக்குறீங்க பாருங்க, சுக்கிரன் தாங்க திருமணம்.
சோ ரிஷபக்காரங்கள்
குரு வந்து திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு கிரகம். குருவோட பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்த்தா ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு இந்த இடங்களிலே குரு வரும்போது ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்கும். ஏழாம் இடத்தை பார்த்த சுபகிரகங்களுடைய தசாபுத்தி காலங்களிலே ஒருத்தருக்கு திருமணம் நடக்கும். ஏழாம் இட அதிபதியினுடைய நட்சத்திர சாரத்திலே ஒரு கிரகம் நின்று அந்த கிரகம் உங்க லக்னத்தையோ ஏழாம் இடத்தையோ தொடர்பு கொண்டால் உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு மூல நூல்கள் சொல்லுது. அந்த திருமணம் மனசுக்கு பிடிச்சதா இருக்கணும்ல. நான் விரும்பிய பெண்ணை விரும்பிய ஆணை நான் கல்யாணம் முடிக்கணுங்க, வீட்டுல ஒத்துக்குருவாங்களா? ராகு வந்து கலப்பு திருமணத்திற்கும் காதல் திருமணத்திற்கும் யோகாகாரகர்னு சொல்றாங்களே, நான் வந்து என்னுடைய ஆழ் மனதுல இருக்கக்கூடிய அந்த அன்பை வெளிப்படுத்தலாமா, சொல்லலாமா, குடும்பத்துல சொல்லலாமா, அல்லது எனக்கு பிடித்த மாதிரி? ரிஷபம்னாலே பொதுவா வந்து ஒரு அழகு, ஒரு கவர்ச்சி, இந்த மாதிரி எல்லாம் இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ராசி சுக்கிரன் அம்சமாக இருக்கிறதுனால. அதனால எனக்கு இந்த மாதிரி எனக்கு சரியில்லைங்க, இந்த வரன்லாம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் ரிஜெக்ட்னு பண்ணி ஒரு நூறு மாப்பிள்ளை ஐம்பது மாப்பிள்ளை பார்த்துட்டேங்க, ஒரு நூறு பொண்ணு பார்த்துட்டேங்க, எல்லாத்துலயும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் வருத்தப்படுறதை நம்ம பாக்குறோம். அப்படி அந்த ஒரு உங்களுக்கு பிடித்த மாதிரி எதுவுமே நடக்கல அப்படின்னு சொன்னா உங்களுக்கு குடும்பஸ்தானத்துல இப்ப குரு உட்கார்ந்து இருக்கிறார். இதுக்கு பேர் வியாழ நோக்கம், குரு பலன் அப்படின்னு சொல்றோம். அப்போ உங்களை அந்த ராகு பகவான குரு பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு இது திருமணம் நடக்கக்கூடிய ஒரு பொன்னான காலம்னு சொல்லலாம். அந்த திருமணம் நீங்க விரும்பியபடி நடக்கக்கூடிய பொன்னான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா கூடவே கேது இருக்கிறாரு, அவர் எதுவும் இந்த இடத்துல கெடுத்து விடுவாரா அப்படின்லாம் சில அமைப்புகள் இருக்கு.
கண்டிப்பா
இருந்தாலும் குருவோட பார்வை ராகுவை பார்ப்பதால் உங்களுக்கு நல்ல பலன்களை மேலோங்கி நிற்கும்.
நீங்க சொன்ன மாதிரி கேது வந்து கெடுத்தாலுமே ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப கேதுட்டு இருந்து சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் எதுவும் வர்றதுக்கு முன்னெச்சரிக்கையா அவங்க இந்த மாதிரி இருந்துட்டா இந்த விஷயத்துல இருந்து தவிர்த்தரலாம், அந்த மாதிரி எதுவும் இருக்காது?
நிறைய சின்ன சின்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்றதை விட பொதுவா வந்து ஒரு சுபகிரக பார்வை இருக்கிற அசுப கிரகங்கள் நல்ல பலனா கொடுக்கும்.
ம்.
ராகு பகவானுக்கு ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு குருவினுடைய பார்வை இருக்குதே தவிர கேது பகவானுக்கு குருவினுடைய பார்வை இல்லை. என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, ராசிக்கு ஐந்தாம் இடம் ஒரு மனக்குழப்பமான ஒரு சூழ்நிலை, தன்னிடம் இருக்கக்கூடிய ஒரு அறிவாற்றலையும் தன்னிடம் இருக்கக்கூடிய ஒரு திறமையையோ இன்னொருத்தர் கெடுத்து வச்சிருப்பாங்க, மறைத்து வச்சிருப்பாங்க ரிஷபராசிக்காரங்களை. இவங்க எப்படியாவது மேல வந்துருவாங்க, இவங்களை விட்டா அந்த பொசிஷனை கொடுத்தா அவங்க சார்ஜ் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி இவங்களை பத்தி தப்பு தப்பா சொல்லி கொடுக்கறது.
ம்.
இவங்களை தப்பா கிரியேட் பண்றது, இவங்களை எப்படியாவது அந்த விஷயம் கிடைக்க விடாம இவர்களுக்கு தடுத்து விட வேண்டும் என்ற எண்ணம், இதெல்லாமே பாத்தீங்கன்னா கடந்த ஒன்னரை வருட காலமா ரிஷபராசிக்காரர்கள் பாதிப்படைந்திருப்பார்கள். உளவியல் ரீதியா மன ரீதியான நிறைய தாக்கங்களை இவங்க அனுபவிச்சிருப்பாங்க ராசிக்கு அஞ்சுல கேது உட்காரும் போது. அதுக்கப்புறம் தனக்கு பிடிச்ச விஷயத்த யார்கிட்டயுமே சொல்ல முடியாது. எப்ப பார்த்தாலும் உன்னால இது முடியாது, நடக்காது, இது கிடைக்காது அப்படின்ற அபசகுனமான நெகட்டிவ் வேர்ட்ஸ் அதிகம் உள்வாங்கிக்கிட்டு, சரி இப்படிலாம் நமக்கு ஆயிடுமோ, இப்படிதான் இருக்க போறோமோ, இப்படிதான் நமக்கு விதிக்கப்பட்டதோ அப்படின்னு உங்களை நீங்களே நம்ப வச்சிருப்பாங்க.
ம்.
இந்த அஞ்சுல கேது உட்காரும் போது உங்களுடைய திறமைகள் அந்த இடத்துல ஒரு புகை மூட்டை மாதிரி மறைக்கப்பட்டு இருக்கும். ராகு கேதுவே ஒரு இருள் கிரகம் தான். உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது நிழல் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து ஒரு இருட்டுக்குள்ள பயணம் பண்ணுன மாதிரிதான் இருக்கும். உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்காது, ஒரு தெளிவு இருக்காது.
ம்.
அஞ்சுல கேது இருக்கும்போது ஒரு தெளிவில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்ப என்ன நடக்கும் அப்படின்னா ஐந்தாம் இடத்தை விட்டு கேது பகவான் பெயர்ச்சி ஏறுறார், ராசிக்கு நாலாம் இடத்துக்கு வந்துடுறார். அப்ப மனம் என்பது தெளிவாயிடும். ஆனா நாலாம் இடங்கிறதும் ஜோதிடத்துல முக்கியமான பாவகம்னு சொல்றாங்க.
ம்.
ரிஷபராசிக்கு நாலாம் இடத்துல கேது பகவான் உட்காரும்போது வித்த, வாகனம், வீடு, சுகம் அத்துணையுமே நாலாம் இடத்துலதான் இருக்கு. அப்ப ஒரு உயர்கல்வி படிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள், அல்லது படித்த உயர்கல்விக்கு தகுந்த வேலை வாய்ப்பு எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருப்பவர்கள், அல்லது கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நான் ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், இந்த வீடு இப்போதைக்கு கட்டலாமா அப்படின்னு நிலையில இருக்கக்கூடியவர்கள், அல்லது கட்டுன வீட்டில் குடியிருக்க முடியாமல் பராமரிப்பு செலவுகள் அதிகமாக வந்து அந்த வீடு வாஸ்து குறைபாடுனால பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு இந்த கேது. களை எடுத்துருவீங்க.
ம்.
எதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவோ, யாரெல்லாம் பிரச்சனைக்குரியவர்களோ அவர்களெல்லாம் அடையாளம் காணக்கூடிய ஒரு நிலை இந்த கேது பகவான் ஞானத்தை கொடுத்துருவாரு. பொதுவா கேது கொடுக்குற படிப்பனை கொஞ்சம் பெயினோட இருக்கும். அந்த ஞானங்கிறது ஒரு விஷயத்த, ஏன்னா ஒரு மேல ஒருத்தர் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறோம், அந்த நம்பிக்கையில ஒரு அவநம்பிக்கை வரும்போது அந்த துரோகத்தை, அந்த அவநம்பிக்கையை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா?
ம்.
உடனே போய் நான் இவ்வளவு நம்பினேன், உங்கள்கிட்ட வந்து நான் கொடுத்து ஏமாந்துட்டேன், உங்களோட என் வாழ்க்கையவே நான் அழித்து கொண்டேன், இது கடைசி வரையும் கூட வரக்கூடிய துணைன்னு நினைத்தேன்.
ம்.
வாழ்க்கை துணையால் பல்வேறு சிக்கல்கள் இந்த நாலாம் இடத்துல கேது வரும்போது கொஞ்சம் ரிஷபராசிக்காரர்கள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. தாயாருக்கு மருத்துவ செலவுகள் அதிகம் ஏற்படுறது, இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நாலாம் இடத்துல கேது உட்காரும் போது உங்களுக்கு உருவாகும். பொதுவா சூரிய பகவானுடைய வீட்டுல நெருப்பு ராசியில வந்து கேது உட்காரும் போது சில சில உடல் உபாதைகள், வயிறு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள், தோல் சம்பந்தப்பட்ட சில அலர்ஜி பிரச்சனைகள், முதுகு தண்டுவட வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் கூட இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாமே கூட சில சில பாதிப்புகளை உங்களுக்கு காமிக்கும் அந்த கேது பகவான். சுபகிரக பார்வை இல்லைங்கிறதுனால. அப்ப அந்த கேது பகவானை வந்து உங்களுடைய சுய ஜாதகப்படி உங்களுக்கு குரு பார்வை கேது மேல சிம்மராசியில ஐந்து ஏழு ஒன்பதாவது பார்வை ஏதாவது ஒண்ணு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல பார்த்து கொண்டு இருந்தாலும், அல்லது உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் நடந்து கொண்டு இருந்தாலோ கேதுவினுடைய தாக்கம் பெருசா பாதிக்காது. அதனால இந்த கேது பகவானுக்கு சில வழிபாடு முறைகள் ரிஷப ராசிக்காரர்கள் கடைபிடித்தால் பெரிய பாதிப்புகளிலிருந்து விடுபடலாம்.
நீங்க சொன்ன மாதிரி வழிபாடுகள் இருந்துச்சுன்னா அந்த நெகட்டிவ் எல்லாமே பாசிட்டிவா மாறும்னு சொல்லியிருக்கீங்க. சோ அவங்களுக்கான ஒரு கோயில் வழிபாடு பரிகாரங்கள்லாம் நீங்க சொல்லுங்க.
நிச்சயமாமா அது எப்படி பாசிட்டிவா மாறும் அப்படின்னு சொன்னா, நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றக்கூடிய கிரகம்தான் கேது பகவான்.
ம்.
இந்த பிறப்பு, இந்த பிறப்பை ஒரு சரித்திரமாக மாத்துறது. எல்லாரும் தான் பிறந்தோம் வளர்ந்தோம் அப்படின்னு சொல்லும்போது சில பேருடைய புகழ் இன்று நீடித்து இருக்கிறது. சில பேர் முக்தி அடைந்தவர்களாக, ஞானம் பெற்றவர்களாக, தீர்க்க தரிசனம் பெற்றவர்களாக, தீர்க்க தரிசிகளாக இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் அது ஆண்களோ பெண்களோ. இன்னைக்கும் கூட அவ்வையினுடைய அந்த ஒரு தெளிவு, அந்த ஞானம், இதுக்கெல்லாம் வந்து காரக கிரகம் கேது பகவான் தான்.
ம். கண்டிப்பா.
அப்ப இந்த கேது பகவான் ஞானத்தின் சொரூபமாக இவர்களுக்கு இருப்பதனால இவர்கள் ஞானத்தின் சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த முற்றும் துறந்த முனிவர்களுடைய சித்தர்களுடைய ஜீவ சமாதி வழிபாடுகளை ரிஷபராசிக்காரர்கள் நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும். அதுல கேது வந்து ஒரு சர்ப்ப கிரகம். அந்த அஞ்சு தலை சர்ப்ப பாம்பு கிரகம்னு சொல்லுவாங்க.
ம்.
பாம்பு தலை மனித உடல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அப்ப உங்களை வந்து இந்த கேது பகவானுடைய தாக்கத்தில் இருந்து நீங்க வெளியில வரணும் அப்படின்னு சொன்னா நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை நீங்கள் தரிசனம் செய்வதன் மூலியமாக அந்த பெருமாளுடைய திருநாமங்களை நீங்க வெளிநாட்டுல இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, வெளியூர்ல இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, பெருமாளினுடைய அந்த திருநாமங்களை நமோ நாராயணாய நமக என்ற மந்திரத்தை சொல்லுவதன் மூலியமாக, கேதுனாலே ஒரு சுப்ரீம் பவர், கேது அப்படின்னாலே ஞானம், கேது அப்படின்னாலே அமைதி, கேது அப்படின்னாலே தியானம், கேது அப்படின்னாலே மௌனம், கேது அப்படின்னாலே முக்தியை பற்றி சிந்திக்கிறது.
ம்.
அப்ப நீங்க அந்த பெருமாள் இடத்துல போய் ஞானத்தோட, அமைதியோட, அன்போட, அடக்கத்தோட அமர்ந்து அவருடைய திருநாமங்களை சொல்லுவதன் மூலியமாக கேதுவினுடைய நெகட்டிவ்ல இருந்து நீங்க வெளியில வரலாம்.
ம்.
அங்க போய் ஒரு பத்து நிமிஷம் நீங்க உட்காந்துட்டு வந்தீங்கன்னா இங்க பல பிரச்சனைகளை நீங்க சரி பண்ணலாம்.
சால்வ் பண்ணலாம்.
நீங்க எந்த இடத்துல சரி, எங்க ஊர்ல நின்ற கோல பெருமாள் தான் இருக்கு, என்னால பயணம் பண்ணி போக முடியல அப்படின்னு நினைச்சா அந்த பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு மனசுக்குள்ள ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய அரங்கநாதன் என்று சொல்லக்கூடிய ரெங்கநாதரை ரிஷபராசிக்காரர்கள் மானசீகமாக நினைப்பதன் மூலியமாக இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய தாக்கத்திலிருந்து அற்புதமாக வெளியில வரலாம். பெரிய நன்மைகள் இவர்களுக்கு அந்த பெருமாள் இவர்களுக்கு கொடுப்பார். சொல்லு.
இது ரொம்ப அழகா சொன்னீங்க சார். இருந்தாலும் இவங்களுக்கு இந்த தான தர்மங்கள் இருக்கும் இல்லையா, இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டத்துல இந்த விஷயங்கள் பண்ணீங்கன்னா அந்த தாக்கத்துல இருந்து கொஞ்சம் விடை பெறலாம் அப்படின்னா என்ன சொல்வீங்க?
பொதுவா நெருப்பு ராசிகள்ல கேது பகவான் உட்கார்ந்து இருக்கிறாரு. உங்களுக்கு கும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, அந்த இடத்துல உங்களுக்கு ராகு பகவானுடைய அமைப்பு பத்தாம் இடங்கிற தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு.
அப்ப ராகு பகவானால உங்களுக்கு தொந்தரவு இல்லை. நீங்க தொழில் செய்யற இடத்துல இருக்கக்கூடிய சக ஊழியர்கள், நீங்க ஒரு பெரிய முதலாளியா இருக்கலாம், நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கலாம், அல்லது நீங்க சின்ன ஒரு டெய்லர் ஷாப் நடத்தலாம், ஒரு ரெண்டு பேருக்கு வேலை கொடுத்திருக்கலாம், அல்லது உங்களோட நட்பா இருக்கக்கூடிய, உங்களோட பாக்க பழகக்கூடிய ஒரு நெய்பர்ஸ், உங்களோட வேலை பார்க்குறவங்க, அவங்களுக்கு மருத்துவ வசதி ஏதாவது ஒரு உதவி. கேதுவே அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரம் பேரு நல்லா இருக்கும்போது வந்து பழகுவாங்க. உங்களுக்கு ஒரு உடல்நிலை சரியில்லை, உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா அருகில் இருந்து பார்ப்பவர்கள் ஒரு அஞ்சு நாள் இருப்பாங்க, பத்து நாள் இருப்பாங்க, மூணு நாள் இருப்பாங்க.
ம்.
அப்படி படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு கடைசியில பத்து ஒன்பது ஆகி ஒன்பது எட்டாகி யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் உங்க கூட இருப்பாங்க. அந்த உறவு யார் என்பதை அறிந்து அந்த உறவுக்கு தேவையான உதவியை இந்த காலகட்டங்களிலே நீங்கள் செய்தால், அவர்களுக்கு தேவையான மருத்துவ வசதி உதவிகளை நீங்கள் செய்து கொடுத்தால் கேதுவினுடைய தாக்கத்திலிருந்து வெளியில வரலாம்.
ரொம்ப நன்றி சார். நீங்க இவ்ளோ விஷயங்களை சொல்லியிருக்கீங்க, என்னென்னலாம் பண்ணணும், ஹெல்த்தா இருக்கட்டும் வெல்த்தா இருக்கட்டும், இதை ஈக்குவலா எப்படி இந்த காலகட்டத்துல பேலன்ஸ் பண்றது, சுக்கிரனோட அந்த ஒரு அமைப்பு இருக்கிறதுனால நீங்க சொன்ன மாதிரி ஓவரால் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவே கொடுத்திருக்கீங்க. Thank you sir.
குரு வாழ்க, குருவே துணை.